Hello viewers, welcome to Tamil Electrical Info. இந்த வீடியோவில் நாம் என்ன வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, நார்மல் பேட்டரி, சோலார் பேட்டரி இது ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் அப்படிங்கிறது என்ன, இந்த ரெண்டுத்தில் வந்து எது பெஸ்ட்டான பேட்டரி. இப்போ நம்ம வீட்டுக்கு நம்ம ஒரு பேட்டரி வந்து பயன்படுத்துகிறோம். ஸோ இன்வெர்டர் நம்ம பயன்படுத்தினாலும் சரி, இல்லைனா சோலார் எனர்ஜி யூஸ் பண்ணி பயன்படுத்தினாலும் சரி, அது எந்த பேட்டரி யூஸ் பண்ணுறதுக்கு பெட்டராக இருக்கும். இப்போ ஏன் அதை நார்மல் பேட்டரி சோலார் பேட்டரி பிரித்து வச்சுருக்காங்க, இதுக்கான காரணங்கள் வந்து என்ன அப்படிங்கிறத வந்து ஒரு சில விளக்கங்களோட டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ முதல்ல வந்து இந்த பேட்டரி வந்து எதுக்காக பயன்படுது அப்படின்னா, எலக்ட்ரிக் பவரை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி அதை திரும்ப ரீயூஸ் பண்ணுறதுக்காக பயன்படுத்துகிற ஒரு எக்யூப்மெண்ட்டை தான் நம்ம வந்து பேட்டரி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ பேட்டரி அப்படிங்கிறது வந்து பவர் எனர்ஜியை வந்து சேவ் பண்ணி வைக்கக்கூடியது. ஸோ அது எப்படி வந்து எனர்ஜியை சேவ் பண்ணுது, அது உள்ளே வந்து என்ன மாதிரியான பார்ட்ஸஸ் எல்லாம் வந்து இருக்குது, ஸோ எப்படி வந்து நம்ம கரண்ட்டெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்குது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக நான் இன்னொரு வீடியோ போடுறேன். ஸோ அதில் வந்து நம்ம பேட்டரி பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ இப்போது நார்மல் பேட்டரிக்கும் சோலார் பேட்டரிக்குள்ள வித்தியாசத்தை வந்து மேஜரான ஒரு ரெண்டு வித்தியாசத்தை வந்து பார்க்கலாம். இப்போ நார்மல் பேட்டரி அப்படிங்கிறது வந்து நம்ம எங்கே யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வீட்டிலலாம் இன்வெர்டர் யூஸ் பண்ணுவோம். இப்போ இன்வெர்டர் எதுக்காக பயன்படுத்துகிறோம்? இப்போ எலக்ட்ரிசிட்டி சப்ளை வரக்கூடிய அந்த பவர் வந்து கட் ஆகிட்டுது அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு இன்வெர்டரை வந்து யூஸ் பண்ணி இன்வெர்டர் மூலயமா இந்த நார்மல் பேட்டரிக்கு வந்து ஸ்டோர் பண்ணி எனர்ஜியை வந்து திரும்ப வந்து ரீயூஸ் பண்ணி நம்ம அந்த டைமில் வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். அதுவும் சோலார் இன்வெர்டர் அப்படிங்கிறது வந்து இருக்கும். இப்போ நம்ம நேராக வெளியில் இருக்க சூரிய மின்சக்தியை நம்ம சேவ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய பேட்டரிஸ் எல்லாம் வந்து சோலார் பேட்டரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, பேட்டரி அப்படிங்கிறது வந்து எனர்ஜி ஸ்டோர் பண்ணுறது தானே, அது ஏன் ரெண்டு டைப்பாக வந்து பிரிச்சிருக்காங்க அப்படின்னா, ஸோ பொதுவாக பேட்டரியில் வந்து பார்த்திங்கன்னா எனர்ஜி ஸ்டோர் பண்ணுறதா இருக்கட்டும், நம்ம எனர்ஜி வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ஸோ அதாவது அந்த கரண்ட்டோட குவான்டிட்டி வந்து எவ்வளோ ஸ்டோர் பண்ண முடியுது, குவான்டிட்டியை வந்து எவ்வளோ எடுக்க முடியுது அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து பேட்டரியோட லைஃபாக இருக்கட்டும், ஸோ அதை வந்து சார்ஜிங் பண்ணக்கூடிய டைமாக இருக்கட்டும், நம்ம எடுத்து யூஸ் பண்ணக்கூட எவ்வளோ கன்சியூம் பண்ணுறோமோ அந்த டைம், இந்த டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அதை வச்சு தான் கால்குலேட் பண்ண முடியும். இப்போ அந்த நார்மல் பேட்டரிக்கும் சோலார் பேட்டரிக்கும் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அது ரெண்டு தான் வந்து வேறுபடும். ஸோ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு 150 AH இருக்கக்கூடிய நார்மல் பேட்டரியாக இருந்தாலும், அதே போல் ஒரு 150 AH இருக்கக்கூடிய சோலார் பேட்டரியாக இருந்தாலும் ரெண்டுமே வந்து சேம் கெப்பாசிட்டியில் வந்து இருக்குது. ஸோ ஆனால் அதே சமயத்தில் நார்மல் பேட்டரியோட கெப்பாசிட்டி வந்து எப்படி மென்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னா C20ன்னு தான் வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ நார்மல் பேட்டரியை பார்த்தீங்க அப்படின்னா அதில் C20 அப்படின்னு வந்து இருக்கும். இதுவே சோலார் பேட்டரியில் வந்து பார்த்தீங்கன்னா C10 அப்படின்னு மென்ஷன் பண்ணுவாங்க. அது என்ன அது C20 C10 அப்படிங்கிறதுனா, C அப்படிங்கிறது வந்து கெப்பாசிட்டி. ஸோ அதோட கெப்பாசிட்டி அப்படிங்கிறது வந்து குறிக்கிறதுக்கு தான் C அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இப்போ நார்மல் பேட்டரியில் C20 அப்படிங்கிறது வந்து என்னென்னா, இப்போ எவ்வளோ வந்து பேட்டரியோட mAh கொடுத்துருக்காங்க, ஸோ 150 கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஸோ அதை வந்து நம்ம 20ஆல் வந்து டிவைட் பண்ணணும். டிவைட் பண்ணிங்க அப்படின்னா வர ஆன்சர் எவ்வளோ வரும்? 7.5, அதாவது 7.5 ஆம்பியர். நார்மல் 150 AH இருக்கக்கூடிய அந்த பேட்டரியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7.5 ஆம்பியர் தான் வந்து கரண்ட்டோட குவான்டிட்டியை வந்து நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். ஸோ அந்த அளவுக்கான குவான்டிட்டி கரண்ட்டு தான் வந்து உள்ளே அலோவ் பண்ணும். அதே போல் கரண்ட்டை நம்ம எடுத்து யூஸ் பண்ணணுன்னாலும் ஸோ அந்த அளவுக்கான கரண்ட் ரேட்டிங்கை தான் எடுத்து யூஸ் பண்ண முடியும். ஸோ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு இன்வெர்ட்டரை நீங்கள் வீட்டில் வந்து பொறுத்துறீங்க அப்படின்னா, நீங்கள் வீடு ஃபுல்லாகவே இன்வெர்ட்ரு மூலயமா வந்து நம்ம எந்த ஒரு எனர்ஜியும் யூஸ் பண்ண முடியாது. ஒரு லைட்டாக இருக்கட்டும், ஃபேனாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து நம்ம இன்வெர்டர் மூலியமாக ஓட வைக்க முடியாது. ஸோ அந்த இன்வெர்டர் கனெக்ஷன் பண்ணக்குள்ள சொல்லிடுவாங்க, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் வந்து இவ்வளோ தான் பேட்டரி தாங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதே போல் தான் வந்து இந்த நார்மல் பேட்டரியான கெப்பாசிட்டி ஸோ இவ்வளோ தான். நான் சொன்னது அந்த 150 AHக்கு. இதுவே வந்து 200 இருக்கட்டும், எப்படி வந்து சேஞ்ச் ஆச்சு அப்படின்னா ஸோ அதோட குவான்டிட்டி கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இதே சோலார் பேட்டரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதே சேம் கெப்பாசிட்டி 150 AH இருக்குது அப்படின்னா அதோட கெப்பாசிட்டி வந்து 10 C10 தான் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ அதை வந்து 10ஆல் வந்து டிவைட் பண்ணணும். டிவைட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு 15 வந்து கிடைக்கும். அப்போது சோலார் பேட்டரி சேம் கெப்பாசிட்டியில் இருக்கக்கூடிய ரெண்டு பேட்டரியுமே வந்து நார்மல் பேட்டரியாக இருக்கட்டும், சோலார் பேட்டரியாக இருக்கட்டும், இதில் கூட மெயின் வித்தியாசம் வந்து இதுதான். சோலார் பேட்டரியில் கரண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக சேவ் பண்ண முடியும், குவான்டிட்டி அதிகமாக வந்து சேவ் ஆகும். அதே போல் அதிகமான குவான்டிட்டி கரண்ட்டை நம்ம எடுத்து யூஸ் பண்ண முடியும். இதுதான் வந்து மேஜரான வித்தியாசம் நார்மல் பேட்டரிக்கும் சோலார் பேட்டரிக்கும் இருக்கிறது. இப்போ இதுக்கான ஆன்சர் வந்து 15 ஆம்பியர் வந்தது. இந்த 15 ஆம்பியர் கரண்ட்டை வந்து நம்ம ஒரே சமயத்தில் நம்ம சேவ் பண்ண வைக்க முடியும் சோலார் பேட்டரியில். அதே 15 ஆம்பியர் கரண்ட்டை நம்ம யூஸும் பண்ண முடியும். இப்போ மோஸ்ட்லி வந்து இந்த சோலார் பேட்டரிக்கு வந்து ஏன் சோலார் பேட்டரின்னு அதிலே மென்ஷன் பண்ணி இந்த மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்போ சோலார் எனர்ஜிலேருந்து வரக்கூடிய அந்த எனர்ஜி பார்த்தீங்கன்னா சோலார் அப்படிங்கிறது வந்து சூரிய மின்சக்தி. அந்த சூரிய மின்சக்தி வந்து பார்த்திங்கன்னா பகல் நேரத்தில் தான் கிடைக்கும். ஸோ அது கண்டினியூஸாக அது கிடைக்கிற நேரத்தில் நம்ம அந்த பவரை வந்து நம்ம எனர்ஜியை வந்து ஸ்டோர் பண்ணிக்கணும். ஸோ அதுக்காக தான் இந்த சோலார் பேட்டரி யூஸ் பண்ணியிருக்காங்க. அதிகமான குவான்டிட்டியான அந்த கரண்ட்டு வரக்குள்ளே அதை வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்காக இந்த சோலார் பேட்டரிஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் ஒரு சோலார் பேனல் வைக்கிறீங்க, அதில் போய் நார்மல் பேட்டரி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அதுக்கான கெப்பாசிட்டியான கரண்ட்டால் ஸ்டோர் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக தான் தனியாக சோலார் பேட்டரி அப்படிங்கிறது வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. சரி, இப்போ இன்னொரு சந்தேகம் உங்களுக்கு, அப்போ நான் ஒரு நார்மல் இன்வெர்டர் வச்சுருக்கேன், அந்த இன்வெர்ட்டரில் சோலார் பேட்டரியை வச்சு நம்ம சேவ் பண்ணிக்கலாமா அப்படின்னா, ஸோ நீங்கள் அப்படி வந்து சேவ் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஸோ உங்கள் இன்வெர்டர் எந்த அளவுக்கான கரண்ட்டு குவான்டிட்டி அவுட்புட் வந்து கொடுக்குதோ ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பேட்டரியை வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணணும். ஸோ அடுத்ததாக ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேட்டரியோட கெப்பாசிட்டி, அந்த கெப்பாசிட்டியை வந்து எப்படி நம்ம வந்து செலெக்ஷன் பண்ணுறது, இப்போ ஒரு இன்வெர்ட்டரோட கெப்பாசிட்டி வந்து எப்படி செலெக்ஷன் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நான் டீட்டெயிலாக நான் வீடியோ வந்து போடுறேன். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு நார்மல் பேட்டரி, சோலார் பேட்டரி இது ரெண்டுத்துக்கு கூட வித்தியாசம் என்ன அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து கடையில் வாங்கக்குள்ளேயும் இந்த வித்தியாசத்தை வச்சு நீங்கள் வந்து வாங்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்து பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் எலக்ட்ரிக்கல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.